நாடு முழுவதும் உள்ள அனைத்து பாடசாலைகளும் நாளை மற்றும் நாளை மறுதினங்களில் வழமை போன்று இயங்கும் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது. கல்வி அமைச்சு இன்று வெளியிட்டுள்ள அறிவித்தலிலேயே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆசிரியர் சங்கங்கள் ஆரம்பிக்க உள்ள பணி பகிஷ்கரிப்புக்கு மத்தியில் பாடசாலை இயங்காது எனவும் கூறப்படுகின்ற பின்னணியிலேயே கல்வி அமைச்சு இந்த அறிவித்தலை வழங்கியுள்ளது. இதேவேளை பல கோரிக்கைகளை முன்வைத்து பல ஆசிரியர் சங்கங்கள் நாளை மற்றும் நாளை மறுதினம் மேற்கொள்ளும் தொழில் நடவடிக்கையில் பிரதான ஆசிரியர் சங்கங்கள் இணையாது என சங்கத்தின் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளது. இதேவேளை பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர் சங்கங்கள் மேற்கொண்டு வரும் பணி புறக்கணிப்பை முடித்துக்கொண்டு மீண்டும் பணிக்கு திரும்புமாறு தமது பிரச்சினைகளை ஜனாதிபதி நியமித்த நிபுணர் குழுவிடம் முன்வைக்குமாறும் கல்வி அமைச்சர் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர் சங்கங்களுக்கு நேற்று கோரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல் நிச்சயமாக நடத்தப்படும் எனவும் அதற்கான நிதி ஒதுக்கீடுகள் ஏற்கனவே ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற செயலமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக கூறும் வேட்பாளர்கள் எவரும் அந்த பதவியை நிறைவேற்று அதிகாரத்தை நீக்குவதற்காக இதுவரை அறிவிக்கவில்லை என்று ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை நிறைவேற்று ஜனாதிபதி முறைமையில் நன்மை தீமைகள் காணப்படுவதாகவும் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியின் காரணமாக இலங்கையின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடிந்ததாகவும் 30 வருட கால யுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி நாடாளுமன்றத்துக்கு பொறுப்பு கூறும் வகையில் சட்டங்கள் நிறைவேற்றுவது அவசியம் என தெரிவித்த அவர், ஜனாதிபதி நிறைவேற்று அதிகாரங்கள் மாகாண சபைகள் மற்றும் நாடாளுமன்ற கண்காணிப்பு குழுக்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளதாகவும் புதிய சட்ட மூலங்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் எதிர்காலத்தில் கொண்டுவரப்படும் ஜனாதிபதியின் அதிகாரங்கள் நாடாளுமன்றத்துக்கு பிரிக்கப்படும் என்று ஜனாதிபதி ரணில் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டுக்கு வந்த இங்கிலாந்து பெண் ஒருவரின் பயணப்பொதி திருடப்பட்ட சம்பவம் தொடர்பில் கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். இந்நிலையில் தனது பயணப்பொதியை கண்டுபிடித்துக் கொடுக்கும் நபர்களுக்கு $5000 பெறுமதியான பணப்பரிசு வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பயணப்பொதியினுள் விமான பயணச்சீட்டு, கேமரா, மணிக்கடனி மற்றும் $2000 பெறுமதியான பணம் உள்ளிட்ட பொருட்கள் காணப்பட்டதாக குறித்த முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த பெண்ணின் பயணப்பொதியே இவ்வாறு திருடப்பட்டுள்ளது. பிரபல யூடியூப் சேனல் ஒன்றினை நடத்தி செல்லும் இவர் பல்வேறு நாடுகளுக்கு சென்று அந்நாடுகளின் சுற்றுலா தலங்களை காணொலியாக எடுத்து தனது யூடியூப் சேனலில் பதிவிடுவது வழக்கம். சுமார் 37 நாடுகளுக்கு சென்றுள்ள இவர் இலங்கையின் சுற்றுலா தலங்களை காணொலியாக எடுப்பதற்கு கடந்த 24ஆம் தேதி இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். இந்நிலையில் எல்லை பிரதேசத்துக்கு செல்வதற்காக கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்துக்கு சென்றுள்ள நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனை அடுத்து பஸ்ஸில் எல்லை பிரதேசத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் போது அதே பஸ்ஸில் பயணித்த இருவர் இவரது பயணப்பொதியை திருடியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
சட்டவிரோதமான முறையில் தங்கத்தை இலங்கைக்கு இறக்குமதி செய்த பல நிறுவனங்களுக்கு 1243 மில்லியன் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலபிட்டிய தெரிவித்துள்ளார். அத்தோடு சட்டவிரோதமான முறையில் தங்கத்தை இறக்குமதி செய்த 5 நிறுவனங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதில் ஒரு நிறுவனத்துக்கு 179 மில்லியன் ரூபாய் அபராதம் செலுத்த உத்தரவிடப்பட்டுள்ளதுடன் இனிமேல் தங்கம் இறக்குமதியை மேற்கொள்ளும் அனைத்து உரிமம் பெற்ற நிறுவனங்களும் இந்த சட்டவிரோத செயல்களில் இருந்து விடுபட வேண்டும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். தங்கத்தை நேரடியாக இறக்குமதி செய்யாமல் மூன்றாம் தரப்பினரிடமிருந்து வாங்கும் தங்கத்துக்கு உற்பத்தி அறிக்கைகளை கருத்தில் கொண்டு சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் அபராதம் விதிக்கும் என்றும் ரஞ்சித் சியாம்பலபிட்டிய மேலும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சட்டவிரோதமான முறையில் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்படும் தங்கம் தொடர்பான சம்பவங்களை கருத்தில் கொண்டு தங்கம் கடத்தலை தடுக்கும் நோக்கில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆலோசனைக்கு அமைய தங்கம் இறக்குமதிக்கு அடையாளம் காணப்பட்ட கட்டுப்பாடுகளை விதித்து கடந்த வருடம் மார்ச் மாதம் அசாதாரண வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் மின்சார கட்டணத்தை 10 முதல் 20% வரை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக இலங்கை மின்சார சபை பொறியியலாளர் சங்கத்தின் தலைவர் தனுஷ பராக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை மின்சார சபையை மறுசீரமைத்தால் மின்சாரம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். கொழும்பில் நின்று இடம்பெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டின் போது தனுஷ்க பராக்கிரமசிங்க மேற்கண்டவாறு தெரிவித்தார். அத்துடன் இந்த வருடத்தின் இரண்டாவது மின் கட்டண திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான பிரேரணை ஜூலை 1ஆம் தேதி மின்சார சபை மற்றும் பொது பயன்பாட்டுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அங்கு கணிசமான மின்சார கட்டணத்தை குறைக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட உள்ள மின்சார சபை மறுசீரமைப்பு சட்டத்தின் மூலம் மின்சார கட்டணத்தை அதிகரிப்பதற்கு தேவையான ஏற்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை வெளிநாட்டு நிறுவனங்களின் தேவைக்கேற்ப மின்சார சபையின் தற்போதைய நிர்வாகம் ஏற்கனவே செயற்பட்டு வருவதாகவும் இவர் மேலும் சுட்டிக்காட்டியமை குறிப்பிடத்தக்கது. சுழிபுரத்தில் கடற்படைக்கு காணி சுவீகரிப்பதற்காக அளவீட்டு பணிகள் இடம்பெறப் போவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்னம் சுகாஷ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளதாகவும் நாளை காலை 9 மணிக்கு இடம்பெறப் போவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் போராட்டத்துக்கு அனைவரையும் அணி திரளுமாறு அழைப்பு விடுத்துள்ளார். நாளை 9 மணிக்கு சுழிபுரத்தில் கடற்படைக்கு காணி சுவீகரிப்பதற்கு அளவீட்டு பணிகள் இடம்பெறப் போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எமது மக்களுக்கு சொந்தமான காணிகளை கடற்படைக்கு சுவீகரிப்பதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. எமது மண்ணை காக்க நாளை காலை சுழிபுரத்தில் அணிதிரளுமாறு தாயகத்தை நேசிக்கும் அனைவரையும் அன்புரிமையோடு அழைக்கின்றோம் என அவர் கூறியுள்ளார். நாட்டில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 24,645 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை மேல் மாகாணத்திலிருந்து அதிக எண்ணிக்கையிலான நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு மாவட்டத்திலிருந்து 5289 நோயாளர்கள் இனம் காணப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் கம்பஹா மாவட்டத்திலிருந்து 2309 நோயாளர்களும் களுத்துறை மாவட்டத்திலிருந்து 1307 நோயாளர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக டெங்கு நோய் பரவக்கூடிய அபாயம் இருப்பதாக சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. இதனால் பொதுமக்கள் அனைவரும் தங்களது சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருக்குமாறு அமைச்சு கேட்டுக்கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் நடந்த தமிழ் இனப்படுகொலையின் 15வது ஆண்டு நிறைவை நினைவு கூறுவதாக கனடிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேனி ஆனந்த சங்கரி காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த காணொலியில் அவர் மேலும் தெரிவிக்கையில், 15வது ஆண்டு நினைவு தினம் இதுவாகும். அங்கு ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்தனர் மற்றும் பல லட்சம் மக்கள் இடம்பெயர்ந்தனர். இந்த சோகமான சந்தர்ப்பத்தை நாம் நினைவு கூறும் போது இதில் உயிர் பிழைத்த அனைவரையும் நான் அடையாளம் காண விரும்புகின்றேன். இலங்கையின் 2 முன்னாள் ஜனாதிபதி உட்பட இந்த கொடுமைகளை செய்தவர்களுக்கு பொறுப்புக்கூறல் இருப்பது மிகவும் முக்கியமானது. அதனால் தான் கனடிய அரசாங்கம் 2022 ஜனவரி 10 அன்று மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் கோட்டபாய ராஜபக்ஷ உட்பட 4 இலங்கை அதிகாரிகளுக்கு எதிராக பொருளாதார தடைகளை விதித்தது. அத்தோடு 2022 மே 18 அன்று கனடிய நாடாளுமன்றம் இலங்கையில் தமிழர்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்று அங்கீகரித்து அடையாளப்படுத்தியது. ஒவ்வொரு மே 18ஆம் தேதி தமிழ் இனப்படுகொலை நினைவு நாளாக இன்று கொண்டாடப்படுவதுடன் என்ன நடந்தது என்பதற்கு நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் கேட்டு போராடும் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிக்க விரும்புகின்றேன். ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் செயல்முறை உட்பட நீதியை பெறுவதற்காக பிரித்தானிய தமிழ் மன்றம் மற்றும் அவர்களுடன் இணைந்து செயல்படும் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிக்க விரும்புகின்றேன். நாங்கள் முன்னோக்கி பார்க்கும் போது வலிமையான மனித உரிமைகள், சமத்துவம் மற்றும் கண்ணியம் ஆகியவற்றில் வேரூன்றிய ஒரு தேசத்தை நாங்கள் கட்டியெழுப்புகின்றோம் என்பதை நான் உங்களுக்கு உறுதியளிக்க விரும்புகின்றேன். மேலும் தீவின் வடக்கு மற்றும் கிழக்கில் தமிழ் மக்கள் சுய நிர்ணய உரிமையுடன் வாழக்கூடிய ஒரு நாளை எதிர்நோக்குகின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார். பொலனறுவை பிரதேசத்தில் ராட்சத பருந்து ஒன்று முற்றத்தில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் ஒருவரை தூக்கி செல்ல முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் குறித்த ராட்சத பருந்தால் பிரதேச மக்கள் மிகவும் அச்சத்தில் உள்ளதாக கூறப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முற்றத்தில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவனை திடீரென பருந்து வந்து தூக்கி செல்ல முயன்ற போது அதனை கண்ட தந்தை கூக்குரலிட்டதை அடுத்து பருந்து சிறுவனை பொட்டுவிட்டு சென்றுள்ளது. இந்நிலையில் பருந்து தூக்கியதில் காயமடைந்த சிறுவன் பொலனறுவை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளார். எனினும் சிறுவன் இன்னும் அச்சத்திலிருந்து மீளவில்லை என பெற்றோர் கவலை வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் குறித்த பருந்தை விரட்ட வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதேசவாசிகள் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். முல்லைத்தீவு முள்ளிவளை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் 14 வயதுடைய பாடசாலை மாணவி ஒருவர் கர்ப்பம் தரித்துள்ள சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் கடை ஒன்றின் உரிமையாளர் ஒருவரை முள்ளிவளை போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய பாடசாலை மாணவி நாள்தோறும் சந்தேக நபரின் கடைக்கு சென்று வந்துள்ள நிலையில் சுகையினம் காரணமாக முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனை அடுத்து மாணவி தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட சட்ட வைத்திய விசாரணைகளின் அடிப்படையில் சந்தேக நபரான கடையின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முள்ளிவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் என்பவற்றை 2 வருடங்களுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்ற ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டாரவின் கோரிக்கைக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி போர்க்கொடி தூக்கியுள்ளது. தேர்தலை ஒத்திவைப்பது ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமானதல்ல என மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஊடகங்களிடம் தெரிவித்தார். ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்றத்தின் பதவிக்காலத்தை நீடிப்பது ஜனநாயக சமூகத்தின் அடிப்படை கோட்பாடுகளை குறைமதிப்புக்கு உட்படுத்துவதாகவும் என்றும் நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டினார்.